திமுக அரசு வள்ளலார் பெயரில் பன்னாட்டு மையம் அமைத்தால் பெருமைதானாது? வடலூர் பகுதி மக்களிடையே அன்புமணி ராமதாஸ் கேள்வி. அன்புமணி ராமதாஸ் கேள்விக்கு சட்டென பதில் கொடுத்த வடலூர் பகுதி பொதுமக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற பெயரில் கடலூர் மாவட்டத்தில் நடைபயணம் மற்றும் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். வடலூர் சத்திய ஞான சபையில் தரிசனம் மேற்கொள்ள வந்த பாமக தலைவர் அன்புமணியை வடலூர் சத்திய ஞான சபைக்கு இடம் கொடுத்த பார்வதிபுரம் கிராம பொதுமக்கள் அவரை சூழ்ந்து கொண்டு வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது என முறையிட்டனர். அப்பொழுது அன்புமணி பார்வதிபுரம் கிராம மக்களிடையே திமுக அரசு வள்ளலார் பெயரில் பன்னாட்டு மையம் அமைத்தால் பெருமைதானா அது என கேள்வி எழுப்பினார். அன்புமணியின் கேள்விக்கு சட்டென அந்த கிராம பொதுமக்கள், எங்களுக்கு அது பெருமைதான், ஆனால் வள்ளலார் சர்வதேச மையத்தினை பெருவெளியில் அமைக்காமல் அதற்கு உண்டான வேறு இடங்களில் அமைக்க வேண்டும் என கூறினர். மேலும் சர்வதேச மையம் அமைப்பதற்கான பெருவெளியில் கட்டுமான பணிகளுக்காக இரும்பு ஷீட்கள் அமைத்துள்ளதால் அந்த பகுதியில் சமூக விரோத செயல்கள் நடப்பதாகவும் தங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவிகள் பெண்கள் அவ்வழியே வர அச்சமாக இருப்பதாகவும் அவற்றினை அகற்ற சொல்லுங்கள் எனவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் பார்வதிபுரம் கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் பின்னர் அன்புமணி சத்தியஞான சபையில் 15 நிமிடங்கள் தியானம் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் தனுஷ்.
இப்போ திமுக கவர்மெண்ட்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இங்க இருக்கிற அமைச்சர்களும் சரி வள்ளலார் பேர்ல ஒரு பன்னாட்டு மையம் அப்படின்னு வச்சா அது பெருமை தானே அது?
எப்படி ஐயா பெருமை வரும்? இத்தனை வருஷமா இல்லாத காலங்காலமா இல்ல, இப்ப ஏன் அந்த பெருமை?
பெருமைதான், எங்க ஊருக்கு பெருமைதான். பெருவெளியை விட்டு வெளியில கட்டு. கோயில் இடம் நிறைய இருக்கு.
அதான் பாயிண்ட், அதான் பாயிண்ட்,
கோயில் இடம்
அதான்
மதுரை ஓரம் கிடையாது. இந்த 88 ஏக்கரை விட்டு வேற எங்க வேணாலும் கட்டு, இடம் இருக்கு.
கரெக்டா நீ சொல்ற.
வள்ளலார் பேர்ல நான் எவ்வளவு பேர் எழுதி வச்சிருக்காங்க.
இதைத்தான் நானும் சொல்றேன், இதைதான் நானும் சொல்றேன்.
ஆமா
வள்ளலார் வாழ்ந்த மண் இது, பிறந்த மண் மருவூர் பக்கத்துல மண்ணு. இங்க அவர் வாழ்ந்தது. இங்க நீங்க எல்லாம் கூட உங்க பாட்டன் பூட்டெல்லாம் இந்த மண்ணுக்கு கொடை கொடுத்ததுதான்.
சொல்லுங்க. அதான் என்ன யாரும் பேச விரும்புறீங்க? போங்க கிட்டக்க போ, போங்க, போ.
180 ஏக்கர் கொடுத்தாங்க. அப்போ வள்ளலார் வள்ளலார் இரு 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 ஒரே நிமிஷம்.
யாராவது பேசுறீங்களா?
வள்ளலார் அவர்கள்
ரொம்ப நான் கோயிலுக்கு வந்தாக்கவே தடுக்கணும் போயிட்டு இந்த கோயிலை தடுக்கணும் ஐயான்னு தான் வேண்டிப்பான்.
சரி,
என் புள்ள குட்டிக்காக எங்க வீட்டுக்காகவே வேண்டிக்க மாட்டேன். நான் மாசம் ஒரு நட.
எவ்வளவு உணர்வுபூர்வமா பேசுறாங்க.
அப்புறம் என்ன அவ்வளவு ஆத்திரமா?
வள்ளலார் அவர்கள் அவருடைய கனவு என்னன்னா, கடைசி வரைக்கும் இது பொது வெளி, பெருவெளியா இருக்கணும், திறந்த வெளியா இருக்கணும், எதுவும் கட்டக்கூடாதுங்கன்னா தைப்பூசத்துல 10 லட்சம் 15 லட்சம் பேர் வருவாங்க.
ஆமா,
அவங்க எந்த கதவு திறந்தாலும் ஒளி எங்க இருந்தாலும் பார்க்கணும்.
பாக்கணும்.
இது கட்டிட்டாங்கன்னா எப்படி பார்க்க முடியும்?
பார்க்க முடியாது, முடியாது,
எதுக்கு வராங்க அப்படின்னாக்க இல்ல, இந்த தடுப்பு எல்லாம் இருக்குது.
வந்து தடுத்துட்டாங்க.
இந்த வருஷமே
அதனால
இந்த வருஷமே ஐயா குறிஞ்சிப்பாடியிலே இறக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அங்க நிறுத்திட்டாங்க. இந்த சைடு பார்த்தா மோட்டு அந்த இதுக்கு அந்தாண்ட நிறுத்திட்டாங்க
மறுவா ஆர்ச்சி ஆர்ச்சி
நெய்வேலியில நிறுத்திட்டாங்க.
நெய்வேலிக்கிட்டே. இந்த சைடு பார்த்தா இங்க மறுவா அந்த ரோட்டுக்கு அங்கேயே
மறுவா
நீங்களாம்
இவ்வளோ தூரம் மக்கள் நடந்து வருது.
இங்க கண்ணுக்கு பாலம்
அதான் நீங்களாம் தீவிரவாதிகள் இல்ல,
நாங்க வந்து
நீங்கெல்லாம் தீவிரவாதிகள் இல்ல. அதனால
ஊர்க்காரங்க வந்து சோதி பார்க்க முடியல ஃப்ரீயா. ஏன்னா அவ்வளோ கும்பல் மக்கள் வந்து அவ்வளோ நெரிசல். இந்த திடல் அந்த அடைச்சதுனால அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க மக்கள். அந்த திடல் வந்து எங்களுக்கு பெருவெளியா தான் வேணும்.
ஒரு 4 மாசம் பொறுத்துங்கம்மா.
அந்த வள்ளலார் பேர்ல எவ்வளோ இடம் இருக்கு.
திரும்ப வந்து அந்த இடத்துல அது ஏன்னா நாங்க வந்து கூலி வேலைக்காரங்களாம் போராட்டம் பண்ணி அதை நிறுத்த முடியுமான்னது, அதை எடுக்கல அப்படின்னா ஏதாவது உயிர் சேதாரம் வர மாட்டாங்க.
நீங்க பன்னாட்டு மையம் எங்க வேணாலும் கட்டுங்க, இதுல கட்டாதீங்க.
அதெல்லாம் நான் அதெல்லாம் ஆமா, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
நாங்க விட செய்யலாம், உயிரை விட தயாரா இருக்கோம்.
நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அதை எடுக்கணும்.
நானு அதெல்லாம் நான் விட போறது கிடையாது, என்னாலும் விட போறது கிடையாது.
இல்ல, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க ஐயா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் நீ
எங்களுக்கு ஜெயிச்சு வந்தாலும் ஜெயிக்கா இருந்தாலும் எங்க ஊருக்காக எங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம். இந்த தட்டியை அவுக்கணும், இந்த குழிய தூக்கணும், இந்த இது வந்து இடவழியா இருக்கணும். எப்பயும் இருந்த
மக்கள் வந்து சாப்பாடு வந்து மக்கள் வந்து சாப்பிடணும்,
மாதிரி பூசம் நடக்கணும். இந்த வருஷம் ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி கொளுத்தலாம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, ரொம்ப கவலையா போச்சு.
ஆமா கஷ்டமா இருக்கு. ஆமா விட மாட்டேங்கிறாங்க, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க.
இந்த இடம் வந்து 180 ஏக்கர்
உள்ளே கோயில் உள்ள எங்க நாங்க விட்டு வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
எங்க முன்னோர்கள் கொடுத்த இடம். இந்த இடத்துக்கு எங்களுக்கு தான் உரிமை, யாருக்குமே உரிமை கிடையாது. கவர்மெண்ட் இதை எடுக்க கூடாது.
அழுவா சொல்லு
அதுதான்
ஆமா
இரு.
ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
லேடிஸுக்கு முதல்ல பாதுகாப்பு இல்லை. அந்த தட்டி வச்ச இடத்துல ரொம்ப லாங்கா அடிச்சு வச்சிருக்காங்க. அதால போகவே பயமா இருக்கு. இது வரைக்கும் நாங்க அந்த மாதிரி பயந்ததெல்லாம் கிடையாது. நாங்க ஃப்ரீயா போனோம் வந்தோம். இப்ப லேடிஸ் போறதுக்கே பயமா இருக்கு. 8 மணி ஆச்சுனாலே அந்த பக்கம் போக பயமா இருக்கு. நாங்க 10 மணி வரைக்கும் கூட போறவங்க ஊருக்கு போறவங்களாம் வந்திருக்கிறாங்க. இப்ப போக பயமா இருக்கு. அந்த வெளியே எங்களுக்கு திறந்த வெளியா வேணும்.
எங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்க போகுது வந்து அந்த
சரி, இப்போ
ஏன்னா கூலி வேலை போராட்டம் பண்ணி நிறுத்த முடியாதுன்னு
குழியில இறங்கினா கட்டணம் தான்
அதெல்லாம் நீ நினைச்சினா என்ன வேணா செய்யலாமா?
ரைட்டு.
அதெல்லாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த தைரியம், அந்த சக்தி, வள்ளலார் கொடுத்த அந்த சக்தி எல்லார்கிட்டயும் இருக்குது.
நாங்க எல்லாரும் வந்து ஐயா அந்த பாருங்க,
உன்கிட்ட அப்படி அதிகமா இருக்குது.
நாங்க வந்து எல்லாம் கூலி வேலைக்கு போறவங்க தான். கொண்ட.
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் நானே அம்பலத்தே. ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.